அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. இந்த நாட்டை கண்டுபிடித்தவர் கொலம்பஸ் என்பர். அமெரிக்கா. அமெரிக்காவை கண்டுபிடித்தவர் கொலம்பஸ். அமெரிக்கா. 2. மேலிருந்து கீழ். கைக்கடக்கமான துப்பாக்கி ரிவால்வர். ரி வாயில் ரிவால்வர். 8. இடமிருந்து வலம். வீட்டுக்கு வீடு டேஷ் படி. வீட்டுக்கு வீடு வாசல் படி. வாசல் வாசல் படி. 10. இடமிருந்து வலம். டேஷ் குச்சி என்பதை தீக்குச்சி என்றும் கூறலாம். வத்திக்குச்சி. வ வத்திக்குச்சி. 6. இடமிருந்து வலம். பல்லக்கு. சிவிகை. சி வி ஐ. இது ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். மேலிருந்து கீழ் 3. வாரணாசி இப்படியும் அழைக்கப்படுகிறது. வாரணாசி தான் காசி. 11. இடமிருந்து வலம். பிரேமம் திரைப்படத்தில் டேஷ் டீச்சர் என்ற பாத்திரத்தில் சாய் பல்லவி பெரும் புகழ் பெற்றார். மலர். ம ல இர் மலர் டீச்சர். 4. இடம் மேலிருந்து கீழ். வெற்றி டேஷ் சூடி வா. வெற்றி வாகை சூடி வா. வா வா மட்டும்தான் போடணும், கை இருக்கு வாகை. 9. இடமிருந்து வலம். இதன் நீரை பகிர்ந்து கொள்வதில் கர்நாடகாவுக்கும் தமிழகத்துக்கும் நீண்டகால பிரச்சனையாக உள்ளது. காவிரி நீர். காவிரி காவிரி. 7. மேலிருந்து கீழ். குடும்ப குத்து டேஷ் போன்ற தோற்றம். குடும்ப குத்து விளக்கு. வி ல இக்கு விளக்கு. 12. இடமிருந்து வலம். மழைக்காலத்தில் பெரிதும் பயன்படும். மழைக்காலத்தில் குடை. கூ இருக்கு, டை தான் போடணும், குடை. 13. இடமிருந்து வலம். பதவிசாக என்பதற்குள் வெளிநாடு செல்ல தேவைப்படும் ஆவணம் விசா. 13.
We சா விசா. 14. மேலிருந்து கீழ். கணவன் சத்தியவானின் உயிரை மீட்டவர் சாவித்ரி. சா வி இ தீரி சாவித்திரி. 21. இடமிருந்து வலம். அந்த கால வீடுகளில் வாசல் புறம் அமைக்கப்பட்ட இதில் வழிப்போக்கர்களும் தங்கி ஓய்வெடுப்பர். திண்ணை. தி இன் நை திண்ணை. 22. மேலிருந்து கீழ். அம்பு இடம் மாறியுள்ளது. அம்பு கணை. இடம் மாறி இருக்குது. கரெக்ட். 23. இடமிருந்து வலம். சர்க்கரையின் தாய். சர்க்கரையின் தாய் கரும்பு. க ரு இம்பு கரும்பு. 19. மேலிருந்து கீழ். முடவன் டேஸ் இத்தேனுக்கு ஆசைப்படுவதா? கொம்பு தேனுக்கு. கு இம்பு கொம்பு தேனுக்கு ஆசைப்படுவதா? 17. இடமிருந்து வலம். ஆவல் விருப்பம். வி ரு இப் ப இம் விருப்பம். 4. இடமிருந்து வலம். வியாபாரம் என்பதற்கான வேறு சொல். வியாபாரத்துக்கு வர்த்தகம், வாணிபம். வாணிபம், வாணி வாணிபம், வாணிபம், வாணிகம். இங்கே என்ன வருதுன்னு நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு செக் பண்ணிவிட்டு எழுதிக்கலாம். 5. மேலிருந்து கீழ். பச்சாதாபம். பச்சாதாபம். கழிவிறக்கம். க லி வீர இ க இம் கழிவிறக்கம்னு வருது. அப்போ இங்கே 4. வியாபாரத்துக்கு வாணிகம். வாணிக இம் வாணிகம். 15. இடமிருந்து வலம். வருத்தம். சோகம். சோ க இம் சோகம். 15. மேலிருந்து கீழ். சமீபத்தில் பத்மபூஷன் விருது பெற்ற தென்னிந்திய நடிகை சோபனா. சோபா இருக்கு, நான் தான் போடணும். நான் சோபனா. 16. மேலிருந்து கீழ். இஸ்லாமியர்கள் திருமணத்தை இப்படி அழைப்பர். இஸ்லாமியர் திருமணம் நிகாக். நி இக் கா இஹ் நிகாக். 18. இடமிருந்து வலம். ஈராக் தலைநகர் பாக்தாத். பா இக் தா இத்து பாக்தாத்து. 18 மேலிருந்து கீழ். பசுவின் கொடை. பசு எனக்கு நமக்கு என்ன தெரியுது? பால். பா இருக்குது, இல்லு தான் போடணும். 20 மேலிருந்து கீழ். இது அல்ல. இது அல்லன்னா அது. ஆ து அது. அப்போது இது என்னது ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். 20 இடமிருந்து வலம். ஒரு பிரபல ஹிந்தி பின்னணி பாடகி டேஸ் யானிக்கு. என்ன யானிக்? அல்கா யானிக். ஓகே, அல்கா யானிக். அப்புறம் 1 மேலிருந்து கீழ். சமையல் அறையில் காய்கறிகளை வெட்ட பயன்படும் அருவாமனை. ஆ ரு வாயில் மனை, அருவாள் மனை. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்துமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் டேஸ் குச்சி வத்தி குச்சி எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இந்த kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.